அங்கே பாக்யா வீட்டில் எப்படியோ கோபி அங்கே மயூரியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகக்கூடாதுன்னு ஈஸ்வரி பிளான் பண்ண மாதிரி குலதெய்வம் போகிறதுக்கு ஏற்பாடு எல்லாம் துரிதமாக நடந்து எல்லாருமே கிளம்பி வெளியில் வர்றாங்க. அப்போ இனியா பாக்யா கிட்ட சொல்லிட்டு கிளம்பும் பொழுது பாக்யா இனியாவுக்கு அறிவுரை எல்லாம் சொல்லி வெளியில் அனுப்பி வைக்கிறாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாடி இனியா, நீ ஃபோட்டோ எடுக்கிறேன் செல்ஃபி எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு அங்கே இங்கேன்னு யார்கிட்டையும் சொல்லாமல் வெளியில் போயிடாத அப்படின்னு அறிவுரை சொல்லி அனுப்பி வைக்கிற பாக்யா கிட்ட கோபி சொல்கிறாரு, பாக்யா நீ ஒன்றும் கவலைப்படாத, குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஆமாம் ஆமாம், இவர் அன்னைக்கு ராதிகா பின்னாடி இத்தனை குழந்தைங்க அம்மா குடும்பம் எல்லாத்தையும் விட்டுட்டு போகும் பொழுது இவர் பார்த்துக்குவாருன்னு தான் நம்ம நம்பிக்கையாக இருந்தோமா, எதுக்கு இந்த திடீர் கரிசனம் எல்லாம் அப்படின்னு பாக்யா கோபத்தோட மனசுக்குள்ள நினச்சிட்டு கோபி முகத்திலேயே முழிக்க பிடிக்காம ஈஸ்வரி கிட்டையும் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. சரி அத்தை, நீங்கள் குழந்தைங்களை பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு பாக்யா சொல்லி அனுப்புகிறாங்க. ஈஸ்வரியும் எப்படியோ கோபியை மயூரியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போக விடாமல் பிளான் பண்ணி எப்படியோ நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் அதுவே போதும் அப்படின்னு பிளான் பண்ணி நினச்சிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வர்றாங்க கோபியை. அப்போ கிளம்பி எல்லாருமே ஒரே காரில் போகிறாங்க 4 பேருமே. அவங்க கிளம்பி வெளியில் போனதுக்கப்புறம் செல்வி, ஜெனி, பாக்யா 3 பேருமே உட்காந்து கிச்சனில் பேசிகிட்டு இருக்காங்க. பாவம் இல்லை அந்த மயூரி குழந்தை, இவர் வருவார் வருவாருன்னு ரொம்ப நேரமாக ஆவலாக எதிர்பார்த்து சோர்ந்து போயிருப்பாள்ல. ஜெனி, நான் ஒன்று வேணா பண்ணட்டுமா? போய் மயூரிக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்துட்டு வரட்டுமா? பாவம் அவளும் நம்ம இனியா மாதிரி தானே, அவளும் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஜெனி சொல்கிறாங்க, அத்தை உங்கள் இஷ்டம்தான் அது, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கி கொடுத்துட்டு வரதுனா வாங்க அப்படின்னு சொன்ன உடனே செல்வி சொல்கிறாங்க, அக்கா எப்படிக்கா உங்களால் மட்டும் இப்படி முடியுது? உங்கள் வாழ்க்கையவே தட்டி பறிச்சவ அந்த ராதிகா, அப்படி இருந்தாலும் அவ பிள்ளைக்கு பர்த்டேன்னு சொன்ன உடனே எப்படிக்கா நீங்கள் போய் விஷ் பண்ணி அந்த கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு தோணுதோ எனக்கு தெரியல, உங்கள் மனசு வேற யாருக்குமே வராதுக்கா அப்படின்னு செல்வி சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, அப்படி எல்லாம் கிடையாது செல்வின்னு தொடர்ந்து பேசுகிற பாக்யா சொல்கிறாங்க, மயூரியும் குழந்தை பாவம், அவளும் நம்ம இனியா மாதிரி தானே, இத்தனை நாளாக கோபி தான் அவளோட டேடின்னு நினச்சி நினச்சி ரொம்ப சந்தோஷமாக அவர் கூடவே வாழ்ந்துட்டா வளர்ந்துட்டா, அதனால் அவளும் எதிர்பார்ப்பாதானே இன்னைக்கு பர்த்டே நம்ம டேடி வந்துடுவாருன்னு, அவளோட எதிர்பார்ப்பும் நியாயம் தானே. ஆனால் கோபிக்கு கூட அங்கே போய் ராதிகாவையும் மயூரியையும் பார்க்கணுன்னு கொஞ்சம் விருப்பம் இருக்கும் போல தான். ஆனால் எல்லாம் இந்த ஈஸ்வரியத்தை பண்ணுறது அவர் அங்கே விடாமல் பிடிச்சு இழுத்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இனியாவும் செழியனும் ஜால்ரா தட்டுறது சுத்தமாகவே எனக்கு பிடிக்கல செல்வி அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஆண்டி பாட்டி போட்ட இப்போ திடீர்னு குலதெய்வம் போகிற பிளான் கூட எனக்கு என்னமோ அங்கிளை மயூரி பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு விடக்கூடாதுங்கிறக்காகத்தான் பாட்டி அப்படி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு ஜெனி சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக செனி, அதுக்காகத்தான் அத்தை அப்படி பிளான் பண்ணி போகிறாங்க. ஆனால் நம்ம அப்படி விட முடியாது இல்லையா? பாவம் அந்த குழந்தை மயூரி, ஆல்ரெடி அவங்க முதல் அப்பா இல்லாததே அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஏக்கம். அதுக்கப்புறம் அவங்க மனசெல்லாம் மாறி கோபி தான் தன்னோட அப்பா அப்படின்னு இத்தனை வருஷம் அவர் கூடவே டேடி டேடின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வளர்ந்துட்டா. இப்போ திடீர்னு அவர் அங்கே விட்டுட்டு இங்கே வந்தா அவன் மனசு எவ்வளவு பாடுபடும். அதை விட ராதிகாவும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. இத்தனை நாளாக கோபி கூட பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு மயூரிக்கு இன்னைக்கு திடீர்னு அவங்க அப்பா இல்லாமல் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறது யாருக்குமே அவங்களுக்கு மனசே இருக்காது. நான் போய் எதுக்கும் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் ராதிகா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்யா. அங்கே ராதிகா வீட்டில் கதவை தட்டிட்டு பாக்யா வெளியில் நிற்கும் பொழுது கமலா உள்ள ராதிகா கிட்ட சொல்லிட்டே வெளியில் வர்றாங்க. ராதிகா, மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவாருன்னு நான் சொன்னேன்ல, பாரு அவராக தான் இருக்கும் அப்படின்னு கதவை ஆவலாக திறக்கிறாங்க. கோபி நிற்பாரு அப்படின்னு. ஆனால் அங்கே வீட்டுக்கு முன்னாடி நிற்கிற பாக்யாவை பார்த்த உடனே சரியான கோபம் வந்துடுது கமலாவுக்கு. உடனே கண்டுக்காம உள்ளே போயிடுறாங்க. ச்சே, இவளா, நான் கூட மாப்பிள்ளை கோபி தான் மயூரியை பார்க்கறதுக்காக வந்திருக்காருன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட சொல்றாங்க. உடனே ராதிகா வெளியில கதவுக்கு வெளியில நிக்கிற பாக்யாவை எட்டி பார்க்கறாங்க. பாக்யா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. ராதிகாவோட முகம் ரொம்ப வாடி இருக்கிறத பார்த்த உடனே பாக்யாவுக்கு புரிஞ்சு போச்சு, கோபி வருவாருன்னு இன்னைக்கு ராதிகா எதிர்பார்த்திருப்பாங்க போல. ஆனா இன்னைக்கு அவர் வராதது அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ராதிகா கிட்ட பேசுறாங்க Bhagya. Radhika, with your permission, உங்க குழந்தை மயூரிக்கு நான் பர்த்டே விஷ் பண்றதுக்காக தான் வந்தேன், கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகாவை பார்த்து. உடனே ராதிகாவும் சரி பாக்யா கொடுங்க, மயூரி இந்த கிஃப்டை வாங்கிக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மயூரியும் அங்கே பாக்யா கொடுக்குற கிஃப்டை வாங்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ பாக்யா மயூரி கிட்ட சொல்கிறாங்க, மயூரி கொஞ்சம் உள்ளே போடா, நான் அம்மா கிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேச வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மயூரியும் சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. இங்கே ஹாலில் நின்றுட்டு இருக்கிற ராதிகா கிட்ட பாக்யா பேசுகிறாங்க. ராதிகா, என்ன இன்னைக்கு பர்த்டே பார்ட்டி இருக்கு, செலிப்ரேட் பண்ணணும்னு சொன்னீங்க, பட் அதுக்கான எந்த இதுவுமே இங்கே நடக்கலையே அப்படின்னு கேட்ட உடனே ராதிகா சொல்கிறாங்க, எப்படி பாக்யா எங்களால் பர்த்டே சந்தோஷமாக இங்கே செலிப்ரேட் பண்ண முடியும்? இத்தனை வருஷமாக இதே வீட்டில் கோபி கூட சந்தோஷமாக நாங்கள் வாழ்ந்துட்டு இப்போ அவர் இல்லாமல் உடனே எப்படி எங்களோட மனசு அப்படியே மாறும்? அதனால் நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் மயூரியும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டா. அதனால் நாங்கள் எதுவுமே இன்னைக்கு பர்த்டேக்கு அரேஞ்ச் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, சரி ராதிகா, உங்கள் மேலே தப்பில்லை, ஏன்னா நீங்கள் கோபி வருவாருன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் அவர் அங்கே அத்தை கூட சேர்ந்து குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே கமலா சொல்கிறாங்க, அதானே பார்த்தேன், அவருக்கெல்லாம் இங்கே ராதிகா கிட்டையும் மயூரி கிட்டையும் வரணும்னு ஆசையெல்லாம் இருக்குது. எங்கே நீயும் உன் மாமியார் ஈஸ்வரியும் விட போறீங்க அப்படின்னு பாக்யா கூட பேச வர்றாங்க கமலா. உடனே ராதிகா, அம்மா நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமலாவோட வாயை அடைக்கிறாங்க. உடனே கமலாவும் சொல்கிறாங்க, ஆமாண்டி ஆமாம், நான் உண்மையை பேசுனா உடனே என் மேலே தப்பு சொல்லிட்டு நீ வந்துடுவியே, எல்லாம் நீ இப்படி இருக்கங்காட்டி தான் இவங்க மாப்பிள்ளைய அங்கே கூட்டிகிட்டு வச்சுட்டு இத்தனை நாடகம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலா சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, அம்மா யாருமே உங்கள் மாப்பிள்ளைய கட்டாயப்படுத்தி அங்கே இருக்க வைக்கல, அதுவும் அத்தை தப்பு தான் பண்ணுறாங்கன்னு நானே ஒத்துக்கிறேனே, அதுவும் அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லி புரிய வைக்க முடியும், அதனால் உடனடியாக நீங்கள் கோபி இங்கே வரணும்னு நினைக்கிறீங்க, அத்தை அவரை விடமாட்டேன்னு சொல்கிறாங்க, இடையில நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, ஏய் பாக்யா, சும்மா ஒரு மாசமா நீ ஆடுற நாடகம் போதும், இன்னும் நாங்கள் அதை நம்புறதுக்கு முட்டாள் கிடையாது, நாங்கள் ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணிட்டோம், என்ன ராதிகா சொல்லு அதை பற்றி பாக்யா கிட்ட அப்படின்னு கமலா சொல்கிறாங்க. உடனே கமலா கிட்ட ராதிகா சொல்கிறாங்க, எங்கம்மா இவங்க வந்ததுலேருந்து என்ன நீ பேசுறக்கே விட மாட்டேங்கிற, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, நான் பேசிக்கிற பாக்யா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கமலாவும் ஆ ஆ நீயே சொல்லு அப்படின்னு போய் அங்கே சோஃபாவில் உட்காந்துடுறாங்க. அப்போ ராதிகா பேச ஆரம்பிக்கிறாங்க பாக்யா கிட்ட. பாக்யா, நாங்கள் இந்த ஊரில் இருந்து காலி பண்ணிட்டு வெளியில் போயிடலான் இருக்கோம். மயூரியும் நான் இங்கே படுற கஷ்டத்தை பார்த்துட்டு கொஞ்சமாவது நீங்கள் இடம் மாறி இருந்தாதாம்மா அப்பாவை மறக்க முடியும், அதனால் நம்ம வேற எங்கேயாவது போயிடலான்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொல்கிற அளவுக்கு என் புள்ள மயூரி நல்லா தைரியமாக இருக்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாக்யா. அதனால் எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, நாங்கள் எங்கே போனாலும் மயூரிக்கு நான் இருக்கேன், எனக்கு மயூரி இருக்கான்னு நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துடுவோம். கோபி தான் வேணும்னு பிடிவாதமாக இனி இருக்கக்கூடாதுன்னு என் மனசை நானே வலுக்கட்டாயப்படுத்தி மாற்றிட்டேன் அப்படின்னு ராதிகா சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஏன் ராதிகா இப்படி திடீர்னு இப்படி முடிவெடுக்கிறீங்க? இன்னும் கொஞ்ச நாளில் அத்தைக்கு நான் அவங்க செய்யறது தப்புன்னு புரிய வச்சு அதுக்கப்புறம் அங்கிருந்து கோபியை இங்கே அனுப்பி வைக்கலான்னு தானே கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன். அதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்காம இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுத்தா என்ன ராதிகா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, பாக்யா இன்னும் 2 மாதம் 3 மாதம் இருந்தாலும் இப்படி தான் நடக்கும், எனக்கு உறுதியாக தெரியும். நான் அங்கே அடிக்கடி கோபியை பார்க்கறதுக்காக வருவேன். அங்கே மறுபடியும் உங்கள் மாமியார் ஈஸ்வரி என்னையும் என் பிள்ளையையும் தேவையில்லாத வார்த்தைங்களால் பேசி காயப்படுத்தி அனுப்புவாங்க. அது பத்தாததுக்கு உங்கள் பொண்ணு இனியா தேவையில்லாத வார்த்தைங்களால் என்னை காயப்படுத்துவா. சரி, அவங்க காயப்படுத்துறதும் நியாயம்தானே. அப்போ நான் கோபியை என்கிட்ட இழுத்து பிடிச்சி வச்சிருக்கும் பொழுது அவங்களுக்கும் அப்படிதானே இருந்திருக்கும்.
அதனால் ஆரம்பத்திலிருந்து தப்பு செஞ்சது நான் தான். உங்ககிட்ட இருந்து உங்கள் கணவரை பிரிச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குற ராதிகாவை கட்டி அணைச்சு ஆறுதல் சொல்கிறாங்க பாக்யா. காலம் கடந்து போச்சு ராதிகா, பழசை பற்றியெல்லாம் பேசி இப்போ எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல இப்போ நீங்கள் இருக்கீங்க. அவசரப்பட்டு நீங்கள் தப்பான முடிவு எடுத்துடாதீங்க. இப்படி ஊரை விட்டுட்டு போகிறதுனால உங்களுக்கு என்ன நடக்க போகுது? அங்கே போய் நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக தனியாக தான் கஷ்டப்பட்டு மயூரியை வளர்த்து ஆளாக்கணும். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இங்கே கோபியை டேடி டேடின்னு நினச்சி வளர்ந்த கோபி இல்லாத வாழ்க்கை ரொம்ப ஏக்கமாக போயிடும் மயூரிக்கும். அதனால் நான் சொல்கிற ராதிகா, தயவு செஞ்சு கொஞ்சம் இங்கே இருங்க. இப்போ கூட இன்னைக்கு கூட நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கோபி இங்கே மயூரிக்காக கோல்டு பிரேஸ்லெட் கிஃப்ட் வாங்கிட்டு வரலான்னு தான் காலையில் பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்குள்ளே தான் அத்தை இப்படி பிளான் பண்ணி அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எனக்கு கூட அத்தை பண்ணுறதும் அவர் பண்ணுறதும் சுத்தமாக பிடிக்காம தான் நான் குலதெய்வம் கோவிலுக்கே வரலைன்னு சொல்லிட்டேன். ஜெனிக்கு கூட அவர் கூட அங்கே கோவிலுக்கு போகிறது, அப்புறம் அவர் இங்கே வந்து எங்கள் வீட்டில் தங்கி இருக்கிறதும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை ராதிகா. நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன். எப்படியா இருந்தாலும் கோபியை அங்கே நாங்கள் வச்சு காலம் ஃபுல்லாக சகிக்க முடியாது. அதனால் அவரை திருப்பி நான் இங்கே அனுப்ப தான் போகிறேன், அது உறுதி. அப்படி சொன்ன உடனே உள்ள ரூம்குள்ளேருந்து வெளியில் வர்றாங்க மயூரி. அம்மா, நான் ஆன்ட்டி கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை பார்த்து கேட்குற மயூரியை ராதிகா ஒரு பார்வை பார்த்துட்டு, என்ன நீ என்ன பேச போகிற ஆன்ட்டி கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. ஆண்டி, தயவு செஞ்சு எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுதான் அம்மாவும் நானும் எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டோம்ல. டேடி உங்கள் வீட்லேயே சந்தோஷமாக இருக்கட்டும். ஏன்னா அவருக்கு அங்கே இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு ஆண்டி. அதனால் அவர் அங்கேயே இருக்கட்டும். எங்களுக்காக அவர் இங்கே வந்து அவர் மனசை மாற்றி கஷ்டப்படுத்தி இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு பெருந்தன்மையோட பேசுகிற மயூரியை பார்த்து, ச்சே, இந்த சின்ன பொண்ணுக்கு இருக்கிற பெருந்தன்மை கூட நம்ம அத்தை ஈஸ்வரிக்கும் நம்ம பொண்ணு இனியா செழியன் யாருக்குமே இல்லையே. ச்சே, எனக்கே வெக்கமாக இருக்குது இந்த பொண்ணு இப்படி சொன்ன உடனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயூரியை கட்டி தாவி அணைச்சு பாக்யா சொல்கிறாங்க, நீ கவலைப்படாதடா குட்டி, உன் டேடி உனக்கு தான், உங்கள் வீட்டுக்கு உங்கள் டேடி கூடிய சீக்கிரம் திரும்பி வந்துருவாருடா குட்டி. அதனால் நீ வருத்தப்படவே கூடாது. இன்னைக்கு உன் பர்த்டே அதுவுமா நான் ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன், இந்த ஆன்ட்டியை நம்பு, உங்கள் டேடி சீக்கிரம் வந்துடுவார். அது வரைக்கும் இந்த ஆன்ட்டிக்காக நீ அம்மா கிட்ட சொல்லி இங்கிருந்து கிளம்பி போகக்கூடாது, என்ன செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேட்குறாங்க மயூரியை பார்த்து. அப்ப பேசுற கமலா பாக்யா கிட்ட சொல்றாங்க, என்ன இது வரைக்கும் என்னையும் ராதிகாவையும் ஏமாத்துனது பத்தாதுன்னு இப்ப பச்சை குழந்தை என் பேத்தி மயூரியையும் ஏமாத்துறதுக்காக வந்துட்டியா நீயே? உன் நாடகம் எல்லாம் இங்க செல்லாது செல்லாது, முதல்ல வெளியில கிளம்புன்னு கமலா பாக்யாவை பார்த்து சொல்றாங்க.